Hi hello மக்களே, welcome to our channel Anbu's vlogs Anbuchezhiyanofficial.
Video பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு போங்க. பாய், வாங்க சாப்பிடலாம்.
Hi மக்களே, டுடே வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் மூன்று பொருளை வச்சு சுவையான இனிப்பு போண்டா எப்படி செய்யறன்றதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க தேவையான பொருட்கள் என்னன்றதை பார்த்துடலாம் மக்களே. ஃபர்ஸ்ட்டு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மைதா மாவு அரை கப் ப்ளஸ் ரெண்டு செவ்வாழைப்பழம், தேவையான அளவுக்கு வெல்லம், ரெண்டு முட்டை, கொஞ்சோண்டு சோட்டாத்தூள் ப்ளஸ் ஏலக்காய் ரெண்டு. ஏலக்காய் சாய்ஸ் தாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏலக்காய் சேர்த்துனா கொஞ்சம் நல்லா இருக்குன்றதுக்காக ஏலக்காய் சேர்த்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் தேவையான அளவுக்கு மாவு எடுத்து கொஞ்சோண்டு அதில் உப்பு ஆட் பண்ணி நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுடுங்க. அப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் நம்ம ஆல்ரெடி சொன்ன இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே, அதாவது செவ்வாழைப்பழம், முட்டை ரெண்டு, கொஞ்சமாக வெல்லம், தேவைக்கேற்ப, அதாவது உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் அதுலேயே முட்டை ரெண்டு உடச்சி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தென் அதுலேயே உங்களுக்கு தேவையாக இருந்தால் ஏலக்காய் ஒன்று இல்லைனா ரெண்டு சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு செவ்வாழைப்பழமும் அதிலே ஆட் பண்ணிக்கிட்டேன். செவ்வாழைப்பழம் எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து என்னோடய ரெசிபி இல்லைங்க, என்னுடைய நாத்தனாரோட ரெசிபி. ஸோ அவங்க செய்ய செய்ய நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இதுதான் நானும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த போண்டா சாப்பிட்றது. ஸோ எனக்குமே இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஸோ சாப்பிட்டு பார்த்துட்டு கடைசியாக ரிவ்யூ சொல்கிறேன். நீங்களும் பிடிச்சிருந்தா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் இருக்க எல்லா பொருட்களையும் கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணி, ரொம்ப இல்லைங்க, ஒரு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஆல்ரெடியே மைதா மாவு அரை கப் எடுத்து கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்தி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பேஸ்ட்டை குறிப்பு மெயினாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் மாவு ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி பிசைஞ்சிட்டு வந்தோம்னா போண்டா சுடுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப எல்லாமே ஊற்றிட்டாலும் மாவு ரொம்ப, ஏன்னா நம்ம மாவு ஆல்ரெடி பார்த்து தான் எடுத்திருப்போம். ஸோ அந்த மாவுக்கு ஏற்ற அளவில் தான் பொருட்களை ஆட் பண்ணியிருக்கோம். பட் இருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி ஒரு வேளை மாவு ரொம்ப கெட்டியாகவும் இருந்துச்சு, உங்களால் பிசைய முடியலன்னா நீங்கள் அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலக்கி அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மா இந்த அளவில் மாவு இருக்கணும். அதாவது நம்ம போண்டா அப்படி கையில் எடுத்து விட்டால் உள்ள போண்டா சுடுற பக்குவத்துக்கு இருக்கணுங்க. அந்த அளவுக்கு இருந்தால் போதுமானது.
கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுட்டு பாத்திரம் நல்லா சூடான பிறகு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் நல்லா சூடானதுமே டென் மினிட்ஸில் சுவையான இனிப்பு போண்டா ரெடி ஆகிடும். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துடலாம். அதாவது எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸான ஆளாக இருந்தாலுமே, அதாவது சமையலில் எவ்வளோ தான் எக்ஸ்பீரியன்ஸான ஆளாக இருந்தாலுமே ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணுவோம். அந்த மாதிரி தாங்க கையில் விட்டால் அவங்களுக்கு சரியாக வராதுன்னு சொல்லிவிட்டு எங்கள் அக்கா என்ன பண்ணாங்க, கரண்டிகள் விட ஆரம்பித்தாங்க. பட் அது அது அவங்க ஒன்று நினச்சி விட்டாங்க. பட் அது பல விதத்தில் வந்து முடிஞ்சிடுச்சு. ஆனால் இது ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சுங்க. ஏன்னா நான் ஏன் சொல்கிறேன்ட்டு பின்னாடி ஒரு ஒரு ஆடியோ கிளிப் வரும், நீங்களே பாருங்கள். நாங்கள் நான் இப்போ சொல்கிறத விட அதை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சிரிப்பு கன்ஃபார்மாக hundred percent two hundred percent fun guarantee. வாங்க பார்த்துடலாம். போண்டா தானே ரெசிபின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தேன். இது என்னோட ஒட்டு மொத்த அனிமல்ஸ் கூட்டமும் இந்த அதாவது இந்த எண்ணெய் பாத்திரத்தில் மிதக்குதேன்னு எனக்கே ஒரு டவுட் ஆகிடுச்சுங்க. ஏன் மறுபடியும் அவங்க கையில் விட்டுட்டு இருக்காங்கன்னா அந்த கரண்டிகளை விட்டுட்டு ஐயோ அதை ஏன் சொல்கிறீங்களோ, மொத்த அனிமல்ஸுமே அந்த இதோ பாருங்க, உங்களுக்கே ஆல்ரெடி அதை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் நான் என்ன சொல்ல வரேன்றது.
அப்பயே ரவுண்டா வரல.
அது எலிக்குட்டி மாதிரி இருக்குது ஒண்ணுங்கன்னு பார்த்தா இந்த அந்த கீரை அங்க
ரவுண்டாவே வரலையே.
ஒன்னு ரெண்டு மூணு மூணாவது இங்கிருந்து பார்த்தா கரெக்டா எலிக்குட்டி. அதை திருப்புறீங்களே, அதுங்கிருந்து பார்த்தா தவக்கலை மாதிரி இருக்குது. சத்தியமாலே இரு வீடியோல காட்டுற அப்புறமா. விஷயத்து வாடா வாடா, இது இங்க திருப்பி பிடிச்ச உங்க அம்மா.
யா
இரு இரு காட்டுற இரு. எலிக்குட்டி மாதிரி இருக்குது பாரு ஒண்ணு. எல்லா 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 அனிமல்ஸ்லயும் கலந்துக்கிறதுல நிஜமாலே இங்கிருந்து பார்த்தா அப்படிதான் தெரியுது எனக்கு. இந்த பாரு அத்தா, அது உங்க அம்மா திருப்பதி அத்தை தவக்கல.
எதா
அதான் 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 அதான்
அதான் திருப்ப எடு, அதை வெளியெடு.
வெளியே இருக்க முடியல.
ஏ, அது இல்லையா? ஆஹா அது இல்ல. ஆ அது பக்கத்துல அந்தாட்ட. ஆஹா அந்தாட்ட. ஆ அது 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 தவக்கல.
இது
இது எலிக்குட்டி. இதெல்லாம் பாருடா, அப்படிதான் தெரியுது.
இதை இது இது
ஏ லூசா நீ?
ஏய் மென்டலு
அவனை காமி ஊத்திரும், கேமராலே ஊத்திரும்.
ஊத்து கேமராவே ஊத்து.
நாங்கள் ஒன்று சொல்ல போய் அது ஒன்று வந்து கடைசியில் ஏதோ போண்டான்ற ஒரு ஒன்றை சுட்டு முடிச்சிட்டோங்க. ஒரு வழியாக சுவையான இனிப்பு போண்டா ரெடி ஆகிடுச்சுங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. அங்கே சுட சுட ஒன்று ஒன்றா அப்படியே எங்கள் வயிற்றுக்குள்ளே போய்கிட்டே இருந்துச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். அங்கே சீரியஸாகவே இந்த இனிப்பு போண்டா செம்ம டேஸ்ட்டுங்க, வேறு லெவல் அல்டிமேட்டு. ஏன்னா செவ்வாழைப்பழம் ப்ளஸ் முட்டையெல்லாம் ஆட் பண்ணிக்கிறனால போண்டா நல்லா சாஃப்டாகவும் ப்ளஸ் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. என்னுடைய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள் மக்களே. அவ்வளோதாங்க இந்த வீடியோ இதோட முடிய போகுது. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பட் இந்த மாதிரி எலிக்குட்டி தவளை இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணாத, நீங்கள் போண்டாவை போண்டாவாக சுட்டு ட்ரை பண்ணுங்கள். ஓகே மக்களே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
ஆ அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் மக்களே, இந்த full video credit goes to my நாத்தனார். ஏன்னா இந்த போண்டா சுட்டு கொடுத்தது அவங்க தான். ஸோ அவங்களுக்கு ஒரு thanks சொல்லிக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ, நாளைக்கு எனக்கு யூஸ் ஆகுன்ற ஒரு நம்பிக்கையில் தான் இந்த வீடியோ எடுத்து உங்களுக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா போண்டா டேஸ்ட் அந்த மாதிரி மக்களே, நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது தவக்கலை எலியை பார்த்து பயந்துடாதீங்க. அது ஃபஸ்ட்டு ட்ரைன்றனால, அது கரண்டிகளை விட்டதுனால தான் அந்த மாதிரி வந்துச்சு. பாய்.
பாய் மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு போங்க. பாய்.